நாடகத்தை பார்த்துக்கிட்டு மக்கள் சும்மா இருக்க மாட்டாங்க உங்களோட இந்த விமான நிலையத்துக்காக நீங்க ஆய்வு செஞ்ச இடத்தை மறு ஆய்வு செய்யணும்னு ஒன்றிய அரசுக்கும் மாநில அரசுக்கும் நான் கேட்டுக்கிறேன் விவசாய நிலையங்கள் இல்லாத இந்த பாதிப்புகள் குறைவா இருக்கிற இடங்களா பார்த்து உங்களுடைய விமான நிலையத்தை கொண்டு வாங்க வளர்ச்சி தான் மக்களை முன்னேற்றம் ஆனா அந்த வளர்ச்சி என்ற பெயர்ல நடக்கிற அழிவு மக்களை ரொம்பவே பாதிக்கும் நீங்க எல்லாரும் உங்களுடைய ஊர் கிராம தேவதைகளான கொல்லமட்டால் அம்மன் மேலையும் எல்லையம்மன் மேலையும் ரொம்பவே நம்பிக்கை வச்சிருக்கீங்க எனக்கு எனக்கு தெரிஞ்சது உங்களுக்காகவும் ஊருக்காகவும் இனி உங்க விட்டு பிள்ளையான நானும் தமிழக கழகத்தோட தோழர்களும் சட்டத்துக்கு உட்பட்ட எல்லா வழிகளிலும் உங்களோட உறுதி அனுப்ப உங்களோட ஊருக்குள்ள ஏகனாபுரம் ஊருக்குள்ள வந்து அந்த தான் எல்லாரையும் மீட் பண்ணணும் நினைச்சேன் ஆனா எனக்கு பர்மிஷன் கிடைக்கல இங்க தான் பர்மிஷன் கொடுத்தாங்க நான் ஏன் ஊருக்குள்ள வரணும்னு தடை எனக்கு தெரியல இப்படிதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி நம்ம பிள்ளைங்க ஒரு நோட்டீஸ் கொடுத்ததுக்கு தடை விடுச்சாங்க ஒரு தொண்டு சீட்டு நம்ம பிள்ளைங்க கொடுத்ததுக்கு அது ஏன்னு எனக்கு புரியல அதனால கான்பிடண்டா இருங்க நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் இன்னும் கொஞ்சம் நேரம் டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம் தான் வந்தா ஆனா நிலவரம் பார்த்தா முடியாது போல் இருக்கு சரி ஓகே உங்க எல்லாரையும் பார்த்ததுல ரொம்ப ரொம்ப சந்தோஷம் மீண்டும் இதே ஊருக்கு உங்க ஏகனாபுரம் ஊருக்குள்ள நான் வரேன் தேங்க்யூ சோ மச் வணக்கம்